3x cube minus 26x square plus 52x minus 24 is equal to 0 இன் மூலங்கள் பெருக்குத் தொடரில் அமைந்தவை எனில் சமன்பாட்டை தீர்க்க. ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த முப்படி சமன்பாட்டின் மூலங்கள் வந்து பெருக்கு தொடரில் அமைந்தவை. பெருக்கு தொடர் அப்படின்னா என்னன்னா, நமக்கு ஒரு உறுப்பு இருக்கும், அந்த உறுப்போட வந்து என்னது ஒரு நம்பரை வந்து பெருக்கியிருப்பாங்க. ஸோ அடுத்த உறுப்பு வந்து என்னது அதே நம்பரால இந்த உறுப்பை பெருக்கிருக்கும். So A, AR, AR square, AR cube அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னன்னா இது முப்படி சமன்பாடு, இதுல மூன்று மூலங்கள் தான் இருக்குங்கிறதுனால நம்ம வந்து இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா A by R, A AR அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனால வந்து என்னன்னா நமக்கு நிறைய சௌகரியம் இருக்குது. இதை மூணையும் பெருக்கும் போது என்னன்னா ஆறு ஆர் கேன்சல் ஆயிரும். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது ஏ ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை நம்ம எழுதிக்கலாம் இங்கே வேர்டிங்ஸில். ஏ பை ஆர், ஏ மற்றும் ஏஆர் என்பன 3x cube minus 26x square plus 52x minus 24 is equal to 0 என்ற முப்படி சமன்பாட்டின் பெருக்கு தொடரில் அமைந்த மூலங்கள் என்க. ஓகே, ஸோ இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு மூலங்களுக்கும் கெழுக்களுக்கும் உள்ள தொடர்பை பயன்படுத்தி தான் சால்வ் பண்ண போறோம். ஓகே, ஸோ நமக்கு என்னது மூலங்களின் கூடுதல். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம், மூலங்களின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கலாம். ஸோ மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபார்முலா என்னது மைனஸ் மாறிலி உறுப்பு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு. எதனால வந்து பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பெருக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஆர் ஆர் கேன்சல் ஆயிட்டு ஏ கிடைச்சிரும். ஓகே, ஸோ அதுக்காக தான். ஸோ உங்க மூலங்களின் பெருக்கல் பலன் வந்து என்னது ஏ பை ஆர் பெருக்கல் ஏ பெருக்கல் AR is equal to minus மாறிலி உறுப்பு. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் 24, ஏன்னா இங்கே மாறிலி உறுப்பு வந்து என்னது மைனஸ் 24 இருக்குது, டிவைடட் பை இங்கே எக்ஸ் கியூபின் கெழு வந்து என்னது 3. ஸோ which implies இங்கே வந்து என்னது இந்த ஆர் ஆர் கேன்சல் ஆயிரும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே ஒரு 3 3 மூவெட்டா 24. ஓகே, ஸோ நமக்கு இங்கே 8 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இங்கே ஏ ஏ ஏ, ஸோ அதனால என்னது A cube is equal to 8. So A cube வந்து 8ஆ இருக்கிற காரணத்தினால ஏ வந்து என்னது கண்டிப்பா 2ஆகத்தான் இருக்கும். ஓகே, ஸோ ஏ வந்து 2 கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம். ஸோ மூலங்களின் கூடுதல், ஸோ மூலங்களின் கூடுதல் ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்துட்டு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு.
ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கலாம். ஸோ என்னது? A by r plus a plus ar is equal to minus of x ஸ்கொயரின் கெழு வந்து என்னது நமக்கு இங்கே மைனஸ் 26 இருக்குது. So minus 26 divided by x கியூபின் கெழு அப்படிங்கிற என்னது நமக்கு 3. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஏக்கு பதிலாக வந்து என்னது ரெண்டை சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ 2 பை, அதாவது ஏ ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துக்கலாம் இங்கே. ஸோ ஏ வெளியே எடுத்துக்கும் போது நமக்கு என்ன இருக்கும்? 1 பை ஆர் கிடைக்கும். இந்த டைம்ல என்ன இருக்குது? வெறும் ஆர் மட்டும் இருக்கும். ஓகே, ப்ளஸ் ஏ, இந்த ஏ இருக்கட்டும். ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸுங்கும் போது ப்ளஸ் 26 பை 3. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது ஏ வந்து வேல்யூ என்னது 2. ஸோ ஏயின் வேல்யூ 2ன்னு எழுதி அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது சிம்ப்ளை பண்ணிடலாம். இதை சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே நியூ டினாமினேட்டரில் ஆர் கிடைக்கும். இங்கே வந்து என்னது 1 plus r square. Okay, so plus இங்கே 2 is equal to 26 by 3. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம வந்து ரெண்டால வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா வந்து இங்கே 1 plus r square by r plus 1 is equal to இங்கே 26னா என்னது ரெண்டால கேன்சல் பண்ணோம்னா 13 பை 3. ஓகே, ஸோ இந்த ப்ளஸ் 1 இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், மைனஸ் 1 ஆயிரும். So 1 plus r square divide by r is equal to 13 by 3 minus 1. So this is equal to LCM வந்து 3. So 13 minus 3. So this is equal to 10 by 3. இது வந்து என்னது 1 plus r square divide by r. இப்போ நமக்கு ஆர்ல ஒரு இடுபடி சமன்பாடு கிடைக்கு. அதாவது என்னன்னா வந்துட்டு இதை மூணால் இந்த பக்கம் கொண்டு போயிருங்க. ஸோ 3 பெருக்கல் 1 plus r square is equal to 10 r. அதாவது இந்த ஆர் இந்த பக்கம் கொண்டு வரலாம். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும்? 3 ஆர் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் இந்த 10 ஆர் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா மைனஸ் 10 ஆர். ஓகே, அதுக்கப்புறம் என்னது plus 3 is equal to 0. So நமக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு இந்த மும்மூணு 9, இந்த 9 வந்து என்னது ரெண்டு நம்பராக பிரிக்கணும். அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் 10 வரணும். ஓகே, ஸோ நமக்கு மைனஸ் 1 மைனஸ் 9 இது ரெண்டையும் பெருக்கும்போது ப்ளஸ் 9 கிடைக்கும். இதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் 10. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான இது. ஸோ இப்போ வந்து இதை நடுவில் உள்ள உறுப்பு பிரிக்கலாம் இந்த மாதிரி. So 3 r square minus r minus 9 r plus 3 is equal to 0. So நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து ஆரை காமனாக எடுத்துக்கலாம். ஸோ மீதி என்ன இருக்கும்? 3 ஆர் மைனஸ் 1. இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து என்னது மைனஸ் 3 காமனாக வெளியே எடுக்கலாம். மீதி என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஆர் மைனஸ் சாரி 3 ஆர் ஏன்னா இங்கே 9 இருக்குது. ஸோ 3 வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா 3r, இங்கே ப்ளஸில் ஒரு மைனஸ் எடுத்ததுனால இங்கே மீதி மைனஸ் இருக்கும். ஸோ 3 எடுத்ததுனால 1 மட்டும் இருக்கும், ஈக்குவல் டு 0. ஸோ இந்த ரெண்டும் வந்து என்னது காமனாக இருக்கிறது என்னது 3r minus 1. இந்த ரெண்டு டேர்ம்லையும் காமனாக உள்ளது 3r minus 1. So remaining உள்ளது என்னது r minus 3 is equal to 0. ரெண்டு நம்பரை பெருக்கும்போது 0 அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் 0வாக இருக்கும். ஸோ 3r minus 1 is equal to 0 அல்லது r minus 3 is equal to 0. R minus 3 equal to 0 means r is equal to 3. 3r minus 1 is equal to 0 means 3r is equal to 1, which implies r is equal to 1 by 3. Okay, so இதை வச்சு நம்ம என்னது a by r, a ar கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு a is equal to 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது, r is equal to 1 by 3 கிடைச்சிருக்குது. இன்னொரு சொல்யூஷன்ல a is equal to 2, r equal to 3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கலாம், a by r கண்டுபிடிக்கலாம். ஸோ 2 டிவைடட் பை 1 by 3 it's equal to இந்த 3 வந்து மேலே வந்துடும். ஸோ அதனால 6. அதுக்கப்புறம் a is equal to 2, அதுக்கப்புறம் AR is equal to 2 பெருக்கல் 1 by 3 is equal to 2 by 3. Okay, so இங்கே வந்து என்னது a by r is equal to 2 by 3, அதுக்கப்புறம் a is equal to 2, அதுக்கப்புறம் AR is equal to 2 பெருக்கல் 3 is equal to 6. So ரெண்டுக்குமே நமக்கு ஒரே தீர்வுகள் தான் கிடைச்சிருக்குது. ஸோ தீர்வு அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். தீர்வு வந்து என்னது நமக்கு 2 by 3 2 6. Okay, so இதுதான் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சாச்சு.